Hi hello friends, welcome to our channel Thansika life style. Today என்ன வீடியோனா, என் சின்ன பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு பர்த்டே. ஸோ நாங்கள் கோயிலுக்கு போனோம், அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இப்போ கோயிலுக்கு போகிறோம் பாருங்க. என் பெரிய பொண்ணு குரு ஹாய். என் பாப்பா பா- பாப்பா காமி. இந்த பாருங்க பர்த்டே கேர்ள்.
பர்த்டே கேர்ள் நாங்கள் உங்களுக்கு இப்போ வந்து பா- பா- பார்க்க மாட்டேங்குது.
இது வந்து பெரிய பொண்ணு. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறோம், சரிங்களா? தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் வந்து பாப்பா ரெடி ஆனதை வந்து நான் எடுக்கலை. சரி பாப்பா ரெடி ஆகிட்ட பிறகு காமிக்கலாம் அப்படி சொல்லிட்டு இருக்கோம். இப்போ தான் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு சாயந்தரம் கேக் வெட்டுவாங்க. கேக் வெட்டுறத வீடியோ எடு. நான் ட்ரெஸ்ஸு போட்டது ரொம்ப லாங்காக இருக்குது போல். ஸோ அதனால் தடு தடுத்துக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் இதுவாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை. இப்போதான் வீட்டில் நான் எழுந்துட்டேன். எழுந்துட்டு பாப்பாவை ரெடி பண்ணி பெரியவளை ரெடி பண்ணி நான் கிளம்புறதுக்குள்ளே டைம் பத்தாயிடுச்சு. சரி கோயிலுக்கு போகணும். ஸோ அதனால் கோயிலுக்கு போயிட்டு வந்து இது பண்ணலாம் அப்படி சொல்லிட்டான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயில் வந்துருச்சு. நான் போ கோயிலுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். இப்போ வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் போயிட்டு பெருமாள் கோயிலுக்கு இன்னும் போகல. சரி ஆஞ்சநேயர் கோயில் பார்த்துட்டு போகலாம். ஏன்னா எப்பயுமே பெருமாள் கோயிலுக்கு போனால் ஆஞ்சநேயர் பார்த்துட்டு தான் போகணும். ஸோ அதனால் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பெருமாள் கோயிலுக்கு போகணும். என் பர்த்டே கேர்ளை பார்க்குறீங்களா? அன்சிகா, அன்சிகா, அன்சி அம்மா பாரு, இதோ பாருங்க என் பொண்ணு பாருங்க. எல்லாரும் விஷ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் விஷ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் பொண்ணு சரிங்களா?
ஆகாமி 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 இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த அம்மா ஃபஸ்ட்டு ஒரு ட்ரெஸ் போட்டாங்க, அவங்க அப்பா எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு ட்ரெஸ் ஒன்று இருந்துச்சு, புது ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸை போட்டாங்க. மூணாவது அவங்க பெரியப்பா எடுத்து கொடுத்த ட்ரெஸ் போட்டிருக்காங்க. போட்டு நைட்டு அந்த ஈவினிங்காக வந்து இன்னொரு ட்ரெஸ் போட்டு கேக் வெட்டலாம்னு சொல்லிட்டு கேக் வந்து நாங்கள் வெட்டும் போது வீடியோ எடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னா லைவ் போடுற லைவ்ல வந்துருங்க. அப்படி இல்லை வீடியோ எடுத்துகிட்டு நான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறேன்.